ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். இன்று இரவு முடிவதற்குள்ள இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்தை சொல்லிடுங்க. அப்படி சொல்றது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய உள்ள மாற்றம் ஏற்படும். நாளைய பொழுது உங்களுக்கானதாக இருக்கும். நாளையிலிருந்து நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மாறும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்வதற்கு இந்த ஒரு ஸ்லோகம் போதும். முக்கியமா இது இரவு முடிகிற நேரத்துல சொல்லுங்க. பகல் நேரங்களில் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு மனசுல குழப்பம் இருக்கும்போது கூட இதை நீங்க சொல்லலாம். முக்கியமா நான் சொல்லும் பொழுது நீங்க சுத்தபத்தமா இருக்கணும், குளிச்சிருக்கணும். முக்கியமா வீட்டில் தீட்டு போன்ற விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. இதே நீங்க ஒரு நாள் சொல்லலாம், இல்லை ஒவ்வொரு நாளுமே சொல்லிட்டு வரலாம். அது உங்களோட விருப்பம்தான். இதை தினமும் சொல்லிட்டு வந்தா நல்லதுங்க. நாளைக்கு பொழுது கூட உங்களுக்கான பொழுதாக இருக்கும். நாளை விடியும் பொழுது நீங்க நினைச்ச ஏதாவது ஒரு சில விஷயங்கள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், வீட்டு நிலமாக இருக்கலாம், அல்லது உங்களால் பிரச்சனைப்பட்ட ஏதாச்சும் ஒரு விஷயங்களாக இருக்கலாம். அது எல்லாமே உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சும் கொடுக்குங்க. இது அப்பேற்பட்ட ஸ்லோகம். பெரியவர்கள் எத்தனையோ பக்தர்களுக்கு இந்த ஸ்லோகங்களை கூறியே பிரிவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். அதனால இதை நீங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரனாலும் வரலாம். அல்லது உங்களுக்கு விருப்பம் போல் வாரத்துக்கு ஒரு முறை வீட்டில் விளக்கேற்றப்ப கூட இதை நீங்க சொல்லலாம். இது இரவு நேரத்தில் சொல்லலாம், பகல்ல சொல்லலாம், எப்போ வேணாலும் சொல்லலாம். ஆனா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியே நீங்க கண்டிப்பா சொல்லணும். அந்த நாள் முடிவதற்குள்ள நீங்க இதை சொல்லிடுங்க. அப்படி நீங்க இந்த நாள் முடிவதற்குள்ள இதை சொல்றது மூலியமா கூட நல்லது நடக்கும். இதை இன்னைக்கே தொடங்குங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நல்ல நாள். முக்கியமா பல விசேஷமான நேரங்கள் இருக்கக்கூடிய தினம். இந்த நாளே நீங்க இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க, இந்த ஒத்த வார்த்தையை சொல்லிட்டு வாங்க. இதனால ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாறப்போகிறது. அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பின் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். அந்த ஸ்லோகம் இதுதாங்க. ஓம் கிரீம் நமக, ஓம் கிரீம் நமக அப்படின்னு இதை மட்டும் நீங்கள் தினமும் ஒம்பது முறை சொல்லிட்டு வாங்க. ஒரு முறை சொல்லிட்டு நிறுத்திடாமல் ஒவ்வொரு நாளும் ஒம்பது முறை சொல்லிக்கிட்டே வாங்க. அப்படி செஞ்சுட்டு வர்றது மூலியமாக நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய உள்ள மாற்றங்களை சந்திப்பீங்க. தினம் தினம் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் ஒம்பது முறை நீங்கள் மறக்காமல் சொல்லிட்டு வாங்க அந்த ராத்திரி முடிவதுக்குள்ள. அப்படி சொல்கிறத வச்ச நல்ல மாற்றத்தை ஏற்படுறதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். நம்பிக்கையோட சொல்லிவாங்க, நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.